வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம 8/7/2024 ட்ரா நம்பர் 777 கெஸிங் பார்க்க போகிறோம். இந்த ட்ரா நம்பர் ஒரு வித்தியாசமான ட்ரா நம்பர், ட்ரிபிள்ஸ் அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, இந்த 777 ட்ரா நம்பர் கெஸிங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 7ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 729 அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு 7 6 7ஆம் நம்பர் அப்படியே வின்னிங் ஆயிருந்துச்சு. அந்த அண்டர்லைன் பண்ண நம்பர்லேயே இந்த ரெண்டாம் நம்பர் பி போர்டுக்கு போயிருந்துச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டுக்கு போகிற நம்பர் போயிருச்சு. இருந்தாலும் ஆல் போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா? சரி, இந்த 8ஆம் தேதி கெஸிங் பார்த்துருவோம். இந்த 8ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 2 0 6, பி போர்டு 1 0 6, சி போர்டு 3 4 5ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா? வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பர் 263, 264, 265, 213, 214, 215, 065, 063, 064, 015, 014, 013ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இது 014 கொஞ்சம் அடித்து எழுதிருக்கிறேன், 014, ஓகேங்களா? சரி, என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி 35 53, 52 25, 42 24ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதேமாதிரி இங்கேயும் கொஞ்சம் அடிச்சு எழுதிருக்கிறேன். இது 24, ஓகேங்களா? 24 கணக்கு வச்சுக்கோங்க. 42 24, ஓகேங்களா? இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 35 53. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கடுத்து லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3 4ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏ போர்டு 2, பி போர்டு 6, சி போர்டு 3 4ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட், ஓகேங்களா? இந்த 12 நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு த்ரீ டிஜிட்டை எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். 263, 264ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இந்த ரெண்டு த்ரீ டிஜிட்டை எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள், ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.